நறுமலர் தீபம் ஆசிரிய சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய இந்த அலகு கணிப்பொறி அறிமுகம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பகுதியிலிருந்து தான் ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு பகுதியை பார்க்குறோம். குறிப்பாக கணிப்பொறியில் எண் முறைகள் அப்படின்னு சில விஷயங்கள் இருக்கிறது. அந்த அடிப்படையில் பார்க்கிற போது நிறைய எண் முறைகள் இருக்கிறது. அதில் குறிப்பாக ஒரு நாலு வகையான எண் முறைகளை நம்ம இந்த இடத்துல பார்க்க போகிறோம். அதில் முதல் நிலையாக இருக்கக்கூடிய எண் முறைக்கு பேர் என்ன அப்படின்னா பதின்ம எண் முறை அப்படின்னு பேர். ஆங்கிலத்தில் வந்து டெசிமல் அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் குறிப்பாக அந்த அடிமானம் அப்படின்னு சொல்லும்போது மொத்தமாக வந்து பத்து. அடிமானம் பத்து அப்படின்னா ஜீரோலேருந்து தொடங்கும். அதாவது ஜீரோலேருந்து ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது அப்படின்னு சொல்லி இந்த பத்தும் சேர்ந்ததுக்கு பேர் தான் என்ன, டெசிமல் எண்ம முறை அப்படின்னு பேர் இதுக்கு. ரெண்டாவதாக இருக்கக்கூடிய ஒரு நிறைக்கு பேர் இருநிலை அப்படின்னு பேர். அதுக்கு பைனரி அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ பதின்ம முறைக்கு பேர் வந்து டெசிமல்னு பேர். இருநிலை எண்ம முறைக்கு பேர் வந்து பைனரின்னு பேர். பைனரி ரெண்டே ரெண்டு தான். அடிமானம் அப்படின்னு சொல்லுவாங்க. அடிமானம் ரெண்டு அப்படின்னா ஜீரோவில் தொடங்கி ஒன்று வரைக்கும். இப்போ ஜீரோ ஒன்று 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 ரெண்டாச்சுங்களா. அடுத்து இருக்கக்கூடியது எண்ணிலை. இது வந்து ஆக்டல் அப்படின்னு சொல்லுவோம். இந்த எண்ணிலை அப்படின்றது மொத்தம் எட்டு. ஜீரோவில் தொடங்கி ஏழு வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா அடிமானம் வந்துச்சுன்னா அதுக்கு வந்து நம்ம எட்டுன்னு சொல்லுவோம். இது வந்து ஆக்டல். அதே மாதிரி வந்து பதினாறு நிலை எண்ம நிறைகளில் அடுத்து நாலாவதாக இருக்கக்கூடியது என்ன அப்படின்னா பதினாறு நிலை அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து எக்ஸா டெசிமல் அப்படின்னு சொல்லுவாங்க. எக்ஸ்ட்ரா டெசிமல் அப்படின்னா மொத்தமாக வந்து பதினாறு. பதினாறு எப்படி பதினாறு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றுலேருந்து ஒன்பது வரைக்கும் அது ஒரு பத்து. அதுக்கப்புறம் வந்து ஏபிசிடியை கொண்டு வராங்க. ஏபிசிடிஇஎஃப் அப்படின்னு சொல்லக்கூடிய இதில் ஒரு ஆறு எழுத்துக்களை கொண்டு வந்து மொத்தமாக வந்து பதினாறு நிலை அப்படின்றத கொண்டு வராங்க. இது எல்லாமே வந்து கணிப்பொறி தொடர்பான எண் முறைகள், சரிங்களா? அதனால் உங்களுக்கு கண்டிப்பாக புதுசாக இருக்கும். இது பார்க்குறதுக்கே வந்து புதுசாக இருக்கும். வேறு வழி இல்லை. நம்ம தமிழ் துறையை பொறுத்த வரைக்கும் கணிப்பொறி அப்படின்றது நமக்கு ஒரு எட்டாத கனியாகவே காலம் காலமாக இருந்துட்டு வருது. எப்படி ஆங்கிலத்தை கண்டு ஒரு வகையான அச்சம் தமிழ் படித்தவர்களுக்கு வந்து இருக்கிறதோ அதே போல் கணிப்பொறியை கண்டும் நிறைய அச்சம் இருக்கிறது. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாதிரியான காலகட்டங்களில் அவர்கள் வந்து டிஜிட்டல் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த இதில் வந்து கணிப்பொறி வாயிலாக தேர்வு எழுதும்போது பல ஆசிரியர் நண்பர்கள் இந்த கணிப்பொறி வழியாக எழுதுவதற்கு சரியான முறை தெரியாமலேயே இன்றைக்கு அரசு பணியிலிருந்து வெளியே இருக்கிறார்கள். அந்த மாதிரியான ஒரு நிலை வந்துவிடக்கூடாது என்பதற்காகவே இந்த மாதிரியான ஒரு பாடத்திட்டத்தை வைத்திருக்கலாம் என்று நினைக்கிறேன். ஏனென்றால் நம்மில் பல பேருக்கு வந்து நமக்கு மவுஸ் கூட பிடிக்க தெரிஞ்சிருக்காது. அப்படி இருக்கக்கூடிய சூழலில் நாம் கணிப்பொறி வாயிலாக தேர்வு எழுதியிருக்கோம். ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் எழுதியிருக்கிறோம். அதுலேயும் வந்து காலையில் வேற மத்தியானம் வேற அப்படின்னு சொல்லிட்டு அதுக்குள்ளே அவங்க ஒரு கணக்கு போட்டு நமக்கு வந்து பல பிரச்சனைகளை உருவாக்கக்கூடிய ஒரு நிலையாக அது இருந்தது. அதனால் இனி வரக்கூடிய காலகட்டங்களில் இந்த மாதிரியான கணிதங் இது எண் கணித முறைகள் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கம்ப்யூட்டரில் இருக்கக்கூடிய சில பேசிக்கான அடிப்படை விஷயங்களை நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் காலத்துக்கு தகுந்த மாதிரி நம்மளும் வந்து டம் கட்டி ஓடணும் இல்லைங்களா? இல்லைனா நம்ம வந்து காலாவதி ஆனவங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. அதனால் கணிப்பொறியில் இருக்கக்கூடிய சில சில முக்கியமான பகுதிகளை மட்டும் நான் வீடியோவாக எடுத்து போட்டுட்ருக்கேன். இதை வந்து நீங்கள் ஒரு முறை பார்த்துட்டீங்க அப்படின்னு சொன்னாக்க அதுக்கப்புறம் நீங்கள் படிக்கும்போது உங்களுக்கு கொஞ்சம் எளிமையாக புரியும் அப்படின்றதுக்காக இந்த மாதிரி சின்ன சின்ன வீடியோவாக போட்டுட்ருக்கேன். உங்ககிட்ட கேட்குற ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், வீடியோவை நீங்கள் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பெல் பட்டன் அப்படின்னு சொல்லக்கூடியது இருக்கும். அது பண்ணலனாலும் பரவாயில்ல, ஒரே ஒரு முறை ஒரு லைக் மட்டும் கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் போதுமானது. அதுதான் நாங்கள் செய்கிற இந்த பணிக்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய ஒரு வகையான வெகுமதி. அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.